சாலையை கடந்து சென்ற பத்து அடி நீள மலைப்பாம்பை வனத்துறையினர் பிடித்து வனப்பகுதியில் பத்திரமாக விட்டனர். கோவை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார கிராமமான நரசிபாளையத்தில் மலைப்பாம்பு ஒன்று ஊர்ந்து சென்றது. ஐந்து முக்கு சாலையை கடந்து சென்ற அந்த மலைப்பாம்பை அப்பகுதி மக்கள் வியப்புடன் வேடிக்கை பார்த்தனர். ஒரு சிலர் மலைப்பாம்பின் வாலை பிடித்து விளையாட்டு காட்டினர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் சாலையில் மிக மெதுவாக ஊர்ந்து சென்ற அந்த பத்தடி மலைப்பாம்பை மீட்டனர். அதனை பத்திரமாக வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடுவித்தனர். இதுபோன்ற வனவிலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டனர்.